என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன் வாழ்க்கையில் நீ சொல்லாமல் சுமந்து கொண்டிருக்கும் ஒரு பாரத்தை தொடுகிறேன். அது வெளியில் தெரியாத பாரம். ஆனால் உன் உள்ளத்தில் தினமும் கனமாக அமர்ந்திருக்கும் பாரம். கடன், வறுமை, பற்றாக்குறை. நீ சிரித்தாலும், நீ மற்றவர்களை ஊக்கப்படுத்தினாலும், உன் உள்ளத்தில் ஒரு கேள்வி அடிக்கடி எழுந்தது. இது எப்போ முடியும்? இந்த சுழற்சியிலிருந்து நான் வெளியே வருவேனா? என் வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று வருமா? என் பிள்ளையே, நீ அந்த கேள்விகளை கேட்டபோதெல்லாம் நான் மௌனமாக இல்லை. நான் உன் வாழ்க்கையின் கணக்குகளை உன் கண்களுக்கு தெரியாமல் பார்த்துக் கொண்டிருந்தேன். கடன் உன்னை அடையாளப்படுத்தவில்லை. வறுமை உன் பெயர் அல்ல. பற்றாக்குறை உன் எதிர்காலம் அல்ல. இன்று நான் உன்னிடம் ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்த வருகிறேன். அது மனிதர்களின் யுக்தி அல்ல. அது உலகத்தின் சூத்திரம் அல்ல. அது பரலோகத்தின் சட்டம். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் பல கதவுகளைத் தட்டினாய். சில கதவுகள் திறக்கப்படவில்லை. சில கதவுகள் பாதியிலே மூடப்பட்டது. சில வாய்ப்புகள் கண்ணுக்கு முன்னால் வந்து மறைந்தது. அதனால் நீ நினைத்தாய், எனக்கான கதவுகள் எல்லாம் மூடப்பட்டுவிட்டதோ? ஆனால் நான் சொல்கிறேன், பூமியில் மூடப்பட்ட கதவுகள் பரலோகத்தில் மூடப்பட்டதாக அர்த்தமல்ல. இன்று நான் திறக்கப் போவது ஒரு மனிதன் மூட முடியாத கதவு, பரலோகத்தின் கதவு. நீ கடன் வாங்கிய நாட்களை நினைத்து வெட்கப்படாதே. அந்த நாட்கள் உன் தோல்வி அல்ல. அவை உன்னை தாழ்த்தவில்லை. அவை உன்னை தேவனின் மேல் முழுமையாக சார்ந்து கொள்ளச் செய்தன. நீ கையிலே ஒன்றுமில்லாத நாட்களில் கூட நம்பிக்கையை விடாமல் பிடித்திருந்தாய். அந்த நம்பிக்கையே இன்று பரலோகத்தின் கதவுகளைத் திறக்கும் சாவி. என் பிள்ளையே, நான் உன்னிடம் கேட்பது பெரிய காணிக்கை அல்ல. நான் உன்னிடம் கேட்பது உன் கடைசி ரூபாயும் அல்ல. நான் உன்னிடம் கேட்பது உன் இதயத்தின் முழு. என்னோடு சேர்ந்து இந்த ரகசிய ஜெபத்தை உன் உள்ளத்தோடு சொல். வார்த்தைகள் சரியாக இருக்க வேண்டியதில்லை. இதயம் உண்மையாக இருந்தால் போதும். கர்த்தாவே, நீ என் ஆதாரம். நான் மனிதர்களின் உதவியை அல்ல, உம்முடைய கிருபையையே நம்புகிறேன். என் வாழ்க்கையில் வந்த கடன் சுமையை நான் உம்முடைய காலடியில் வைக்கிறேன். என் முயற்சியால் முடியாததை உம்முடைய வல்லமையால் செய்யுங்கள்.
பரலோகத்தின் கதவுகளை திறந்து என் வாழ்க்கையில் பற்றாக்குறை இல்லாத நிலையை உருவாக்குங்கள். இந்த ஜெபம் சாதாரண ஜெபம் அல்ல. இது வறுமைக்கு எதிரான அறிவிப்பு. இது கடனுக்கு எதிரான தீர்ப்பு. இது பற்றாக்குறைக்கு எதிரான அதிகாரம். நீ இதை சொன்ன நொடியில் பரலோகத்தில் ஒரு இயக்கம் ஆரம்பமாகிறது. மனிதர்களுக்கு தெரியாமல் தேவனுடைய ஏற்பாடுகள் நகரத் தொடங்குகிறது. உன் வாழ்க்கையில் நின்று போன ஓட்டங்கள் மீண்டும் ஓடத் தொடங்கும். உன் கைகளில் நின்று போன வருமானம் மீண்டும் பெருகத் தொடங்கும். நான் உன் வாழ்க்கையில் மூன்று விஷயங்களை இப்போது செய்கிறேன். 1. கடன் சுமையின் சங்கிலி உடைக்கப்படுகிறது. அது ஒரே நாளில் முடிவடையலாம் அல்லது படிப்படியாக கரையலாம். ஆனால் அது இனி உன்னை ஆளாது. 2. வறுமையின் மனநிலை அகற்றப்படுகிறது. நீ இனி போதாது என்ற பயத்தில் வாழமாட்டாய். நீ தேவன் போதுமானவர் என்ற நம்பிக்கையில் வாழ்வாய். 3. பரலோகத்தின் வளம் உன் வாழ்க்கையில் ஓட்டமாகிறது. அது ஒரே வழியிலிருந்து அல்ல, பல வழிகளிலிருந்து வரும். நீ எதிர்பாராத ஆதாரங்கள் திறக்கும். நீ கணக்கிடாத இடங்களில் உதவி வரும். பணம் மட்டுமே ஆசீர்வாதம் அல்ல. பணத்தோடு சேர்ந்து வரும் நிம்மதி, ஞானம், நிலைத்தன்மைதான் உண்மையான ஆசீர்வாதம். அதை நான் உனக்கு தருகிறேன். நீ இனி இரவு தூங்காமல் கணக்குகளை நினைத்து விழிக்க வேண்டியதில்லை. நீ இனி நாளை பற்றி பயந்து வாழ வேண்டியதில்லை. ஏனெனில் நான் உன் நாளைகளை ஏற்கனவே பார்த்திருக்கிறேன். இப்போது நான் உன் வாழ்க்கையின் மீது இறுதி தீர்ப்பை எழுதுகிறேன். கடன் சுமை கரையும், வறுமை விலகும், பற்றாக்குறை முடியும், பரலோகத்தின் கதவுகள் திறக்கும், வளத்தின் ஓட்டம் ஆரம்பமாகும். நீ ஆசீர்வாதமாக மாறுவாய். என் பிள்ளையே, இந்த மாற்றம் ஒரு உணர்ச்சியின் முடிவல்ல. இது ஒரு பருவத்தின் தொடக்கம். நீ இனி குறைவிலிருந்து வாழமாட்டாய். நீ நிறைவிலிருந்து வாழ்வாய். நான் சொன்னேன், இது தாமதமாகலாம், ஆனால் மறுக்கப்படாது. இது சவாலாக தோன்றலாம், ஆனால் தவறாது. நான் பேசினேன், பரலோகத்தின் கதவுகள் திறக்கப்பட்டன. இன்று நான் உன் வாழ்க்கையின் ஆழத்தில் நீ மறைத்து வைத்திருந்த உணர்வைத் தொடுகிறேன். மக்கள் முன்னால் நீ தைரியமாக இருக்க முயன்றாய். புன்னகையுடன் நடந்தாய்.
ஆனால் இரவு வந்ததும் உன் மனம் உன்னோடு உண்மையை பேச ஆரம்பித்தது. கடன், வறுமை, பற்றாக்குறை, இந்த மூன்று வார்த்தைகளும் உன் இதயத்தில் கனமான சுமையாக அமர்ந்திருந்ததை நான் பார்த்தேன். நீ பல முறை உன்னை நீயே கேட்டாய், நான் ஏன் இப்படியே சுற்றிக் கொண்டிருக்கிறேன்? என் வாழ்க்கையில் எப்போ நிம்மதி வரும்? நான் உழைத்தாலும் ஏன் குறைவு போகவில்லை? என் பிள்ளையே, இந்த கேள்விகள் உன்னை குற்றவாளியாக்கவில்லை. அவை உன்னை பரலோகத்தை நோக்கி பார்க்கச் செய்த அழைப்புகள். கடன் உன் பெயர் அல்ல. வறுமை உன் அடையாளம் அல்ல. பற்றாக்குறை உன் முடிவு அல்ல. அவை உன் வாழ்க்கையில் தற்காலிகமாக தங்கியிருந்த சூழ்நிலைகள் மட்டுமே. நான் உன் வாழ்க்கையின் மீது வைத்திருக்கும் திட்டம் இதைவிட உயர்ந்தது. நீ மனிதர்களிடம் உதவி கேட்ட நாட்கள் இருந்தது. சில நேரங்களில் உதவி கிடைத்தது. சில நேரங்களில் அவமானமும் கிடைத்தது. அந்த நாட்களில் நீ மனதில் சொன்னாய், நான் யாரிடமும் கேட்காமல் இருந்தால் நல்லது. என் பிள்ளையே, நீ மனிதர்களிடம் கதவுகளைத் தட்டினாய். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், பரலோகத்தின் கதவைத் தட்ட கற்றுக்கொள். பூமியின் கதவுகள் உன் தகுதியை பார்த்து திறக்கும். ஆனால் பரலோகத்தின் கதவுகள் உன் நம்பிக்கையை பார்த்து திறக்கும். இன்று நான் உன்னிடம் ஒரு இரகசியத்தை வெளிப்படுத்துகிறேன். அது பெரும் வார்த்தைகளில் இல்லை. அது சிக்கலான ஜெப முறையிலும் இல்லை. அது முழுமையான சார்பில் இருக்கிறது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் இதுவரை என்னால் முடியும் என்ற மனநிலையோடு போராடினாய். அதனால்தான் நீ சோர்ந்தாய். இன்று நான் உன்னை என்னால் முடியாது, ஆனால் நீ முடியும் என்ற இடத்திற்கு அழைக்கிறேன். அங்கேயே பரலோகத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது. இப்போது உன் இதயத்தை அமைதிப்படுத்து. பயம் பேசும் சத்தத்தை அடக்கிவிடு. கணக்குகள் உன்னை பயமுறுத்தினாலும் அவை உன் தேவனை விட பெரியவை அல்ல. உன் கடன் தொகை என் வல்லமையை விட பெரியது. அது என்னோடு சேர்ந்து இந்த இரகசிய ஜெபத்தை உன் உள்ளத்தோடு சொல். வார்த்தைகள் சரியாக வராவிட்டாலும் பரவாயில்லை. உன் இதயம் உண்மையாக இருந்தால் போதும். கர்த்தாவே, நான் என் வாழ்க்கையின் எல்லா சுமையையும் உம்முடைய காலடியில் வைக்கிறேன். என் கைகளால் நான் முயன்றேன். ஆனால் இனி என் முயற்சியை அல்ல, உம்முடைய கிருபையை நம்புகிறேன். என் வாழ்க்கையில் வந்த கடன் சுமையை நீங்களே தீர்க்குங்கள். வறுமையின் பிடியை உடையுங்கள். பற்றாக்குறையின் வேரை அகற்றுங்கள். பரலோகத்தின் கதவுகளைத் திறந்து என் வாழ்க்கையில் நிறைவை நிலைநாட்டுங்கள்.
என் பிள்ளையே, இந்த ஜெபம் சொன்ன நொடியில் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நகர ஆரம்பிக்கிறது. நீ உடனே பணத்தை பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் சூழ்நிலைகள் மாற ஆரம்பிக்கும். மனநிலை மாறும். பயம் குறையும். நம்பிக்கை எழும். அதுதான் முதல் அறிகுறி. நான் உன் வாழ்க்கையில் மூன்று பெரிய மாற்றங்களை தொடங்குகிறேன். முதல் மாற்றம், கடன் உன்னை ஆளும் நிலை முடிகிறது. கடன் இருக்கலாம், ஆனால் அது இனி உன் மனதை ஆளாது. நீ அதை பார்த்து பயப்பட மாட்டாய். நீ அதை பார்த்து தீர்வு காண்பாய். இரண்டாம் மாற்றம், வறுமையின் சிந்தனை அகற்றப்படுகிறது. நீ இனி போதாது என்ற வார்த்தையில் வாழமாட்டாய். நீ தேவன் போதுமானவர் என்ற நம்பிக்கையில் வாழ்வாய். மூன்றாம் மாற்றம், பரலோகத்தின் வளம் வழிகளைத் தேடி உன் வாழ்க்கைக்குள் வரும். ஒரே கதவு அல்ல, பல கதவுகள் திறக்கும். நீ எதிர்பாராத மனிதர்கள், நீ கணக்கிடாத வாய்ப்புகள், நீ நினைக்காத ஆதாரங்கள் உன் வாழ்க்கையைத் தேடி வரும். என் பிள்ளையே, நீ இதுவரை பணத்திற்காக ஓடியாய். இனி பணம் உன்னை தேடி வரும். நீ இதுவரை குறைவில் இருந்து எப்படி சமாளிப்பது என்று கற்றாய். இனி நிறைவில் இருந்து எப்படி பகிர்வது என்று கற்றுக்கொள்வாய். நான் உன் வாழ்க்கையில் பணம் மட்டும் தரவில்லை, அதோடு சேர்த்து ஞானம், ஒழுங்கு, நிலைத்தன்மை தருகிறேன். அதனால் நீ பெற்ற ஆசீர்வாதம் நீண்ட நாட்கள் நிலைக்கும். இனி நீ இரவுகளில் கணக்குகளை நினைத்து அழ வேண்டியதில்லை. இனி நீ நாளை பற்றி பயந்து எழ வேண்டியதில்லை. ஏனெனில் நான் உன் நாளைகளை என் கையில் வைத்திருக்கிறேன். நான் சொன்னேன், பரலோகத்தின் கதவுகள் திறக்கப்பட்டன. இது திரும்பப் பெறப்படாது. இது தடுக்கப்படாது. இது உன் வாழ்க்கைக்கே. இப்போது நான் உன் வாழ்க்கையின் மீது இறுதி தீர்ப்பை எழுதுகிறேன். கடன் சுமை உடைக்கப்படுகிறது. வறுமையின் வேர்கள் அகற்றப்படுகிறது. பற்றாக்குறை முடிவுக்கு வருகிறது. பரலோகத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது. வளத்தின் ஓட்டம் ஆரம்பமாகிறது. நீ ஆசீர்வாதமாக மாற்றப்படுகிறாய். என் பிள்ளையே, இந்த மாற்றம் ஒரு நாளின் உணர்ச்சி அல்ல. இது ஒரு பருவத்தின் தொடக்கம். நீ இனி குறைவில் வாழ மாட்டாய். நீ தேவனின் நிறைவில் வாழ்வாய். இந்த செய்தியின் முடிவில் நான் உன்னிடம் தெளிவாக உறுதியாகச் சொல்ல விரும்புவது இதுதான்.
உன் வாழ்க்கையில் கடன், வறுமை, பற்றாக்குறை நிரந்தரமல்ல. அவை உன்னை விட்டு விலகும் பருவம் ஆரம்பமாகிவிட்டது. நீ இதுவரை சுமந்து வந்த பாரம் உன் பலவீனத்தை வெளிப்படுத்தவில்லை. அது உன் பொறுமையையும் உன் நம்பிக்கையையும் உன் விசுவாசத்தையும் வெளிப்படுத்தியது. நீ எல்லாம் இருந்த போதும் அல்ல, எதுவும் இல்லாத போதும் தேவனை விட்டுவிடாமல் பிடித்திருந்தாய். அதுதான் இன்று பரலோகத்தின் கதவுகளை திறந்த விசை. நீ கடன் இருந்ததால் தாழ்ந்தவன் அல்ல. நீ வறுமையில் இருந்ததால் நிராகரிக்கப்பட்டவன் அல்ல. நீ பற்றாக்குறையில் இருந்ததால் தேவன் உன்னை மறந்துவிடவில்லை. அந்த காலங்கள் உன்னை உடைப்பதற்காக அல்ல, உன்னை முழுமையாக தேவனை சார்ந்தவனாக மாற்றுவதற்காக. இன்று நான் உன்னிடம் அறிவிக்கிறேன், உன் வாழ்க்கையில் குறைவு பேசப்பட்ட காலம் முடிகிறது. உன் வாயிலிருந்து போதாது என்ற வார்த்தை மெல்ல மறைந்து வருகிறது. அதற்குப் பதிலாக தேவன் போதுமானவர் என்ற நம்பிக்கை உன் உள்ளத்தில் வேரூன்றுகிறது. நீ இதுவரை கணக்குகளை பார்த்து வாழ்ந்தாய். இனி நீ வாக்குத்தத்தங்களை பார்த்து வாழப்போகிறாய். நீ இதுவரை எப்படி சமாளிப்பேன் என்று வாழ்ந்தாய். இனி தேவன் எப்படி வழி செய்கிறார் என்று சாட்சியாக சொல்வாய். என் பிள்ளையே, பரலோகத்தின் கதவுகள் திறந்துவிட்டது என்றால் பணம் மட்டும் வருவதாக அர்த்தமல்ல. அதோடு சேர்ந்து நிம்மதி வரும், ஞானம் வரும், ஒழுங்கு வரும், நிலைத்தன்மை வரும். அதனால் நீ பெறும் ஆசீர்வாதம் ஒரு நாளின் சந்தோஷமாக அல்ல, ஒரு வாழ்க்கையின் மாற்றமாக இருக்கும். நீ இனி இரவுகளில் கணக்குகளை நினைத்து உள்ளம் கலங்க வேண்டியதில்லை. நீ இனி நாளையை நினைத்து பயம் கொண்டு எழ வேண்டியதில்லை. ஏனெனில் உன் நாளைகளை நான் என் கைகளில் வைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் உடனே மாறலாம், சில விஷயங்கள் மெதுவாக மாறலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, எதுவும் பழையபடி இருக்காது. நீ சின்ன சின்ன மாற்றங்களைக் காண்பாய். மனநிலையில் மாற்றம், பயத்தில் குறைவு, நம்பிக்கையில் வளர்ச்சி, வாய்ப்புகளில் விரிவு. அவை அனைத்தும் பெரிய விடுதலையின் அடையாளங்கள். நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த இறுதி தீர்ப்பை எழுதுகிறேன். கடன் உன்னை ஆளாது.
வறுமை உன் அடையாளம் அல்ல. பற்றாக்குறை உன் முடிவு அல்ல. பரலோகத்தின் கதவுகள் திறந்திருக்கின்றன. வளத்தின் ஓட்டம் உன் வாழ்க்கையில் நிலை பெறுகிறது. நீ பெறுவது நிலைத்த ஆசீர்வாதம். என் பிள்ளையே, நீ இதுவரை குறைவிலிருந்து வாழ்ந்தாய். இனி நீ நிறைவிலிருந்து வாழப்போகிறாய். நீ இதுவரை உதவி தேடியாய். இனி நீ உதவியாக மாறப்போகிறாய். நீ இதுவரை சுமந்தாய். இனி நீ சாட்சியாக நிற்பாய். நான் சொன்னேன், இது ஒரு உணர்ச்சி அல்ல. இது ஒரு ஜெபத்தின் முடிவு அல்ல. இது உன் வாழ்க்கையில் தொடங்கிய புதிய பருவம். நான் பேசினேன். பரலோகத்தின் கதவுகள் திறக்கப்பட்டன. கடன் சுமை உடைக்கப்பட்டது. வறுமையின் பிடி தளர்த்தப்பட்டது. பற்றாக்குறை முடிவுக்கு வந்தது. இது தாமதமாகலாம், ஆனால் மறுக்கப்படாது. இது சவாலாக இருக்கலாம், ஆனால் தவறாது. இது உன் வாழ்க்கைக்கே.